பரலோகமே உம்மை துதிப்பதா? கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ. உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோ. கர்த்தாவே எழுந்தருளும்.
ஒன்று கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். ஸ்தோத்திரம். நாம் ஒரு வேத பகுதியை வாசிப்போம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து. எண்ணாகமத்தின் புஸ்தகம் முதல்ல ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசிங்க. எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம்.
லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேயாரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்திலுள்ள எலியாபின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்து அழைக்கப்பட்ட அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களுமாகிய இருநூற்று ஐம்பது பேர்களோடு கூட மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாய் கூட்டங்கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள். மோசே அதை கேட்டபோது முகங்குப்புற விழுந்தான். பின்பு அவன் கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம்மண்டையிலே சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவா பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார்.
ஆமென். போதும் போதும். எல்லாரும் ஒன்று கவனிங்க. நான் உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறேன். தயவுசெய்து நீங்கள் வீட்டில் போய் அதை ஸ்டடி பண்ணணும். எண்ணாகமம் பதினாறு பதினேழு பதினெட்டு. ஓகே, நீங்கள் வீட்டில் போய் அதை நீங்கள் ஸ்டடி பண்ணணும். அதே போல் எசேக்கியேல் முப்பத்தி ஏழையும் நீங்கள் வீட்டில் போய் இன்றைக்கு இந்த இந்த வாரத்தில் இருக்கிற உங்களுடையதான வேத தியானத்தில் அதை ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணணும். எண்ணாகமம் பதினாறு பதினேழு பதினெட்டு, அதே போல் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு. சரியா? எல்லாரும் ஒன்று கவனிங்க. நம்ம இன்னைக்கு இந்த நம்முடைய செய்தியுடையதான தலைப்பு ஆரோனுடையதான கோல், the rod of Aaron. Okay, இனி அதனுடையதான பதினேழாவது வச அதிகாரத்தை எடுங்க பார்க்கலாம். பதினேழாவது அதிகாரம், பதினேழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிங்க.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோட பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்தில் ஒவ்வொரு கோலாக பனிரெண்டு கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பேரை எழுதுவாயாக.
ம் ம்
லேவியினுடைய கோலின் மேல் ஆரோனின் பேரை எழுத கடவாய். அவர்களுடைய பிதாக்களின் ஒவ்வொரு வம்ச தலைவனுக்காகவும் ஒவ்வொரு கோல் இருக்க வேண்டும். அவைகளை ஆசரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கடவாய். அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார்.
சரி, போதும். எல்லாரும் எல்லாரும் ஒன்று கவனிங்க பார்க்கலாம்.
இது பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் அல்லது எஸ் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிறதான டெசர்ட்டில், அதாவது அவர்கள் வாக்குத்தத்தமான தேசத்தில் வந்து சேருவதற்கு முன்பதாக நடக்கிற சம்பவம். நமக்கு எல்லா குடும்பங்களிலேயும் அதுபோல் சபைகளிலேயும் எல்லா இடங்களிலும் கலகமும் பிரச்சனைகளும் உண்டு. அதுபோல் மனுஷன் எங்கே பத்து பேர் கூடுறாங்க பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத ஒரு மனுஷ கூட்டமே இருக்காது. அது மனுஷ கூட்டமாக இருக்காது. பிரச்சனை இல்லாமல் இருந்தால் அது மனுஷ கூட்டமாக இருக்காது. மனுஷன் இருக்கிற இடத்துல பிரச்சனை வரும். அதெல்லாம் நமக்கு முக்கியம். ஹல்லேலூயா. அதாவது நம்முடைய வாழ்க்கை, எல்லாரும் எனக்கு கவனிங்க பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடையதான ஆசீர்வாதம் நமக்கு வந்தால் மட்டுமே அது ஆசீர்வாதமாக தங்கும் அல்லது ஆசீர்வாதமாக அமையும். ஆண்டவர் தராத ஒன்றை நாம் எடுப்போமானால், அதற்காக முயற்சி பண்ணுவோமானால் அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் போகும், அடுத்தது மாறி போயிடும். ஓகே, சில நேரங்களில் தேவன் நமக்கு தந்திருக்கிற காரியம் அது பயங்கர பேர்டனாக இருக்கும். ஒருவேளை குடும்பத்தில் நமக்கு தந்திருக்கிற மனைவி, மனைவிக்கு கொடுத்துருக்கிற கணவன், பிள்ளை, அவங்களுக்கு கொடுத்துருக்கிற பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் அவங்க ரொம்ப பேர்டனாக இருப்பாங்க. சில நேரத்தில் இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி ஏன் ஃபேமிலியில் நடக்குது நம்ம கேட்குற அளவில் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறது நன்மைக்காகவே தந்திருக்கிறார். எதை ஆண்டவர் நமக்கு தந்தாலும் அது கர்த்தர் நமக்கு நன்மைக்காக மட்டுமே தந்திருக்கிறார். ஆமென். நமக்கு சில காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில மாற்ற முடியாது. சில காரியத்தை மாற்ற முடியாது. ஒரு உதாரணம், நல்ல ஒரு குடும்பத்திலிருந்து திருமணமாகிறது. திருமணமாகி பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க, வாழ்ந்து போகிறாங்க. ஆனால் குடும்பங்களில் வருகிற சலசலப்பு, அதாவது சாதாரணமாக மனுஷனுக்குள்ளே வருகிற பிரச்சனையினால அது விலகி போக முடியாது. இன்றைக்கு அது விலகுகிற ஒரு வேகத்தில் இருக்குது. அது வேதம் நமக்கு அது கொடுக்கல. ஓகே, அது குடும்ப பிரச்சனை. அதே போல் ஒரு லீடர்ஷிப், இப்போ ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறது, ஒரு ஊழியக்காரனை ஆண்டவர் நியமிக்கிறது, ஒரு சர்ச்சில் ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கிறது, இதெல்லாம் தேவனா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம். அதை நமக்கு சீக்கிரமாக எடுத்து மாற்ற முடியாது. ஒருவேளை சமூகத்தை ஆளுவதற்கு ஒரு பொலிட்டிக்கல் லீடராக இருக்கலாம், ஆனாலும் அது ஜனங்கள் தெரிந்தெடுத்து நம்மளை ஒரு பிளேஸில் வச்சிருக்கிறது. அப்போ சின்ன சின்ன கலகங்கள் வராமல் இருக்காது. அப்போ உடனே என்ன செஞ்சிட முடியாது, விலைக்கு போக முடியாது. அப்போ தெய்வம் ஆண்டவர் நம்மளை ஒரு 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 குடும்பத்தில், ஒரு சபையில், ஒரு வேலை ஸ்தலத்தில் நம்மை ஆக்கி வைத்திருப்பாரானால் அது தேவனுக்கு அதை குறித்ததான ஒரு திட்டம் உண்டு. ஆனால் அதே வகையில் அந்த திட்டத்துக்கு விரோதமாக எல்லா நாளும் பிரச்சனைகளும் அதிகமாக வரும்.
ஆமென். நீங்கள் எல்லாம் பாருங்களேன், நம்ம பிரச்சனைகளை கண்டு நம்ம விலகி போனால் எங்கே தான் போய் இருக்க முடியும்? மனுஷன் இல்லாத உலகத்தில் இப்போ இருக்க முடியுமா? அங்கேயும் இருக்க முடியாது. அப்போ பிரச்சனைகள் எல்லா மனுஷனிடத்தில் வரும். அப்போ அதில் நாம் எடுக்கிற தீர்மானம் என்ன, நாம் எடுக்கிற காரியம் என்ன, அதுதான் இம்பார்ட்டன்ட். பிரச்சனை வரும் பொழுது நான் மனுஷன்கிட்ட போனால் அவன் அவனுக்கு தெரிஞ்ச ஐடியா நமக்கு கொண்டு வருவான், அது சரியாகாது. ஆமென். அவங்க அனுபவத்தை நமக்கு சொல்லுவார்கள், அந்த அனுபவம் நமக்கு சரியாகாது. அப்போ தெய்வ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுது நம்ம எங்கே போகிறோம்? ஆமென். இனி ஒன்று ரெண்டு வசனம் கூட எடுப்போம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்துக்கு ஒன்பதாம் வசனம் வாசிங்க. ஒன்று பேதுரு.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
ஆ ஆ ம் ம் அடுத்து ஒன்று கூட வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துடைய ஆறாவது வசனம் கூட.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். இன்னும் என்ன நல்லா கவனிங்க பார்க்கலாம். ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழுகிறதான நம்ம எல்லாவரையும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு பிரியமாய் வாழுகிற நம்ம எல்லா ஜனங்களையும் ஆண்டவர் இந்த வசனத்தின் அடிப்படையில் ரெண்டு கேட்டகரியில் வச்சிருக்கிறார். ஒன்று நம்மை ராஜாக்களாக, இனி ஒன்று ராஜரீக ஆசாரியர்களாக. ஆமென், ராயல் பிரீஸ்ட். அப்ப தெய்வம் நம்மை ஆசாரியர்களாக அழைத்திருக்கிறார், இனி ஒன்று ராஜாக்களாக அழைத்திருக்கிறார். எல்லாரும் கவனிக்கிறீங்களா? ஆமென். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமோ நன்மைகளோ அதிகாரங்களோ என்ன இந்த உலகத்தில் நமக்கு வந்தாலும் அது இந்த உலகம் நமக்கு தருகிறதாக நம்ம பாவித்து விடக்கூடாது. வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்யுங்கள், மனப்பூர்வமாக கர்த்தருக்கென்று செய்யுங்கள். நீங்க வேலை செஞ்சா, நீங்க ஊழியம் செஞ்சா, நீங்க என்ன செஞ்சாலும் அதை கர்த்தருக்கென்று செய்யுங்கள். நான் ஒரு முறை இப்போ ரீசென்ட்லி ஒரு இந்த டென்டிஸ்ட், அதாவது பல்ல ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு கேரளாவில் ஒரு ஆள், எனக்கு பேர் தெரியல, ஒரு நல்ல ஒரு மனுஷன். அந்த ஆள் சொல்கிறார், அவருக்கு லேபர்களுக்கு அவர் சொல்லுவாராம், நீங்கள் அந்த அந்த பல்லு ரெடி பண்ணும் பொழுது, மீன்ஸ் ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறது ரெடி பண்ணுறது, நீங்கள் கடவுளுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தா எப்படி பண்ணுவீங்க? அதுபோல் உக்கிரானமாய் செய்யுங்க அப்படின்னு அது நல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன். நமக்கு ஒரு வேலை தந்தால் இதை நம்ம கர்த்தருக்கு செஞ்சால் எப்படி செய்வோம் அப்படின்னு நம்ம நினை, அதான் பைபிளும் சொல்லுது, நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்கிறது போல நம்ம செஞ்சால் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்களேன், இப்போ தெய்வம் நம்ம எப்படி அழைச்சிருக்கிறாரு? ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எல்லாம் கவனிங்க கவனிங்க. ரோயல் பிரீஸ்ட்ன்றது என்ன அர்த்தம் தெரியுமா? அது ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு ஆசாரியத்துவம். அப்படின்னா ஒரு வசனத்தை எடுக்க பார்க்கலாம். எபிரேயர் எபிரேயர் ஏழாம் அதிகாரம், அது ஒன்றாம் வசனத்தை வாசிங்க.
இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாயிருந்தான்.
ஆ ஆ ம் ம்
ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான்.
ம்
இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
ஆ
இவனுடைய முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம்.
ம் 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 ம்
இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன்.
ம்
இவன் நாட்களில் துவ நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவுமுடையவனாய் இராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான்.
ம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தூக்கம் வருதா? ஒன்று கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். நல்ல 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 ஆமேன், ஸ்தோத்திரம். அப்போ நம்ம இந்த ஆசாரிய ஊழியம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது மெல்கிசேதேக்கு முறைப்படி உள்ள ஆசீர் ஆசாரியத்துவம். ஆரோனிய ஆசீர்வா ஆரோனிய முறையில் உள்ளதல்ல. ஆரோனிய முறை என்பது அவர்கள் ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்கலாக போகிறது. ஆனால் இந்த மெல்கிசேதேக்குங்கிறது தேவனால் செலக்ட் பண்ணப்பட்ட ஒரு ஒரு ஆசாரியன். அதே ஆசாரிய முறையில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் தன்னுடைய பலியையும் செய்தார். இந்த உலகத்தில் ஒரே முறை பலியிட்டு நமக்காக நித்திய மீட்பு உண்டு பண்ணார். நம்மையும் ஆண்டவர் ஆசாரிய ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது நம்மை அப்படிதான் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நம்ம எல்லாரையும் ஆண்டவர் ஆசாரிய ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். நம்ம எல்லாரையும் கர்த்தர் ராஜாக்களாக மாற்றியிருக்கிறார். நீங்க நினைச்சிடாதீங்க அப்படின்னா எனக்கு ராஜ்யம் எங்க, வெயிட் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துடைய ஆயிரம் வருஷ ஆட்சியில் அவரோடு கூட நாமும் அவர் ராஜாதி ராஜாவாக இருப்பார். அவருக்கு பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? ராஜாக்களாக இந்த உலகத்தில் ஆளுகை செய்வோம். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? ஆமென். அப்ப நீங்க நினைச்சிடாதீங்க எனக்கு விரோதமாக செயல்பட்டவங்களை நான் அப்ப பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அது ஒன்றும் நடக்காது. அது சமாதானம் உள்ள ராஜ்யம். இவன் பாம்புக என்ன சொல்றது, அந்த ஹோலில் நீங்கள் கை வச்சா கூட அது என்ன செய்யாதாம்மா, கொத்தாது, கொத்துன்னு அலைஞ்சாகாது. அன்னைக்கு அதாவது பகைமை இல்லாத ஒரு காலம். அப்போ தான் நம்ம ராஜாக்களாக இருக்க போகிறோம். சரி, எனிவே அப்போ கவனிங்க, ஆண்டவர் நம்மை ஆசாரியர்களாக அழைத்திருக்கிறார். அதுவும் ராஜரிக ஆஸ் ஆசாரியத்துவம். ரெண்டாவது நம்மளை ராஜாக்களாக அழைத்திருக்கிறார். அது எப்படிப்பட்ட ராஜாக்கள்? சாலேமின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு ராஜாக்களாக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இன்னைக்கு தற்காலிகமாக இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள், ஜனங்கள், இங்க இருக்கிறதான சுச்சுவேஷன் அல்ல நமக்கு. இயேசு சொன்னார், நான் இந்த உலகத்துக்கு உரியவன் அல்லாதது போல நீங்கள் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல. அப்போ பணமோ பொருளோ பிரதாபமோ அடங்கின ஒரு ராஜா ராஜாங்கம் அல்ல, அல்லது அப்படிப்பட்ட ஒரு ஆசாரியத்துவம் அல்ல. இது என்னதுன்னா நூறு சதமானம் கிறிஸ்துவோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அதே வகையில் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா. இப்போ இன்னி எண்ணாகமத்தில் எடுங்க பார்க்கலாம். எண்ணாகமத்தில் ஒன்றாம் வசனத்தில் வாசிங்க.
லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய
இல்லை பதினாறுல பதினேழு.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோட பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்தில் ஒவ்வொரு கோலாக பன்னிரண்டு கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பேரை எழுதுவாயாக.
ம் ம் ஆ ம் ம்
லேவியினுடைய கோலின் மேல் ஆரோனின் பேரை எழுத கடவாய்.
அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும்.
ம்
இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார்.
ஆமென். ஒன்று கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். இது போதாது, நல்ல கைதட்டுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சி, நம்முடைய கோல், அதாவது அதிகாரத்தினுடையதான சின்னம். ஓகே, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வேலை, நம்முடைய குடும்பம், நம்முடைய நன்மைகள் இந்த உலகத்தில் நமக்கு எதுவானாலும் அது துளிர்க்க வேண்டுமானால், அது செழிக்க வேண்டுமானால், அது அடுத்த லெவலுக்கு போக வேண்டுமானால் அதுக்கு ஒரே ஒரு லா தான் இருக்குது, ஒரு சட்டம் தான் இருக்குது. அது எங்கே இருக்கணும் தெரியுமா? அதாவது நாலாவது வசனம், அவைகள் ஆசரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தலமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கடவாய். ஆமென். எனக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்களும் நானும் ஒரு கோல். நம்ம கோல் எப்படிப்பட்ட கோல்? எப்படிப்பட்ட கோல்? அந்த கோலை குறித்து பைபிள் வாசிங்க பார்க்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்று எடுங்க, சீக்கிரமாக எடுங்க. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு மூணில் வாசிங்க.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ
அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன்.
சரி போதும். ஒன்னோட ஒன்றில் வாசிங்க, ஒன்று அவசரம்.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார்.
ம் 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 ம்
இதோ, பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
ம் ம்
அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது.
ஆமென். உலர்ந்ததில்லை, மிகவும் உலர்ந்தது. நீங்கள் இன்னும் உங்கள் வாழ்க்கையை ஒன்று யோசிச்சிங்க பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிடுங்க. நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது? என்ன கவனிக்கிறீங்களா? நம்ம வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கை நான் சொல்லலை, அநேகருடைய வாழ்க்கை இது போல உலர்ந்தது போல இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா. உலர்ந்தது போல இருக்குது. இனி ஒரு வசனத்தை எடுங்க பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் அதனுடையதான ரெண்டாம் அதிகாரம் அதனுடையதான ஒன்பதாவது வசனத்தை ஒன்று வாய்க்க வாசிங்க.
ஒளியிலே இருக்கிறேன்.
இல்லை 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 ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், வெளிப்படுத்தின விசேஷம். ஆ ஆ ஆ ஆ ம் ம் சரி, வெயிட் பண்ணுங்க. எப்படி எழுதியிருக்குன்னா, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும். எப்படி நம்ம வருகிற வர இதெல்லாம் பார்த்தா நல்ல டிப் டாப்பாக, நல்ல பெரிய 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 காரில் எல்லாம் நல்ல சூப்பராக நம்ம இறங்கி நல்லா விளைச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் ஆண்டவருக்கும் நமக்கு தான் தெரியும் நம்மகிட்ட இருக்க தரித்திரம். அப்படி தானே? அது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற விரக்தியாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், தனிமையாக இருக்கலாம், வெறுமையாக இருக்கலாம், பணம் இல்லாததாக இருக்கலாம், வேலை இல்லாத இருக்கலாம், குடும்பத்தில் சமாதானம் இல்லாத இருக்கலாம், ஒருவேளை உங்களை புரிகிறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா ஒரு காரியம் எல்லாரும் கவனிங்களேன், ஒரு நாளும் நம்மை மற்றவங்க புரியணும்னு நினச்சிடாதீங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு நம்மளை தெரியாது. ஆமேன். நான் நினைக்கிறேன் எந்த ஸ்கேனும் ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணாது.
அப்படி தானே? எந்த ஸ்கேனும் ப்ராப்பராக பண்ணாது, அது ஒரு லிமிட்டாக தான் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு என்ன குவாலிட்டி அதுதான் முடியும். மனுஷனுக்கு குவாலிட்டி என்னங்க? மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் அகத்தில் இருக்கிறத பார்க்கிறார். அப்படி தானே? அப்போ நீங்கள் முகத்தில் பார்க்குற ஒரு ஆளுக்கு நீங்கள் இன்னைக்கு தானே இந்த ஸ்கேன் இதெல்லாம் வந்ததுனால தானே இன்டர்னல் ஆர்கன்ஸ் தானே சுச்சுவேஷன்லாம் புரியுது. ஒரு காலத்தில் அது இல்லை இல்லை. அப்போ அவங்க எப்படி மருத்துவம் பண்ணினார்கள்? இருந்தது போல் பண்ணினாங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஈவன் ஆப்ரேஷன் பண்ணுறதா வீடியோ பார்த்து தான் பண்ணுறாரு. அந்த அளவில் டெக்னாலஜி வளர்ந்துச்சு. அப்போது பாருங்கள், மனுஷனுக்கு என்னதான் தெரியும்? நம்ம முகத்தில் என்ன இருக்குன்னு தெரியும். இப்படி ஒரு சொல்லுண்டு இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கொஞ்சம் படிக்கலாம், என்ன துக்கமாக இருக்கிறீங்களா, என்ன ஆச்சு, ஆமாம் சும்மா அப்படி எல்லாம் சொல்ல போகிறாங்களா? இல்லை, ஏதோ ஒன்று இருக்குது, சொல்ல முடியாது. சொன்னால் நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க? ஆயிரம் கேடி வேணும் கொடுப்பீங்களா? ஐயோ நானே கடனாக இருக்கேன்னு சொல்லுவீங்க. ஆமாவா இல்லையா? இதான் மனுஷன். அப்போ மனுஷன் என்ன பண்ண முடியும்? Nothing and do. ஆனால் அவன் என்ன பண்ணலாம்? நம்மளை கமெண்ட் கூட பண்ணலாம். பட் அதனால தான் ஆண்டோடைய வசனம் என்ன சொல்லுது? எல்லாரும் கவனிங்க. கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுதுன்னா, எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கில் கொண்டு விட்டுட்டு உலர்ந்து போனது, இனி ஒரு நாள் யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லாதது. ஆரோனுடையதான கோலும் மற்ற எல்லாருடையதான கோலும் அப்படிதான் இருந்தது. பனிரெண்டு கோத்திரத்தில் உள்ள கோலுகளும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா என்னாச்சு தெரியுமா? என்னாச்சு? ஒன்று கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நல்ல கைகளை தட்டுங்க பார்க்கலாம், தூக்கம் எல்லாம் போட்டு ஹல்லேலூயா. ஆனா ஆரோனுடையதான கோலு அதை எங்க வச்சாங்க? நாலாவது வசனோட வாசிங்க. அவைகளை ஆ ஆ
அவைகளை ஆசரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கடவாய்.
ஆ சரி, நான் என்ன கேட்குறேன், நம்மள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாம் பரிகாரத்தை நம்ம எங்கே தேடுறோம்? எங்கே தேடுறோம்? எல்லாரும் கவனிக்கிறீங்களா? நான் கேட்குறேன், இங்கே இருக்கிற உங்களில் எனக்கு பிரச்சனையே இல்லை என்று சொல்லுகிறவர்கள், நான் திரும்பவும் சொல்றேன், நீங்கள் என்ன கேட்க மாட்டீங்க. எனக்கு பிரச்சனையே இல்லை என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை பேர்? கைகளை தூங்க பார்க்கலாம். அப்போ நான் சொன்னது புரிஞ்சு உங்களுக்கு. நமக்கு பிரச்சனைகளையே இல்லைன்னு சொன்னது எத்தனை பேர்? கைகளை தூங்க பார்க்கலாம். அப்போ எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு இல்லையா? அது நம்முடைய பிரச்சனை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்முடைய பிரச்சனை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் கேட்குறேன், இந்த பிரச்சனைகளை நம்ம எங்கே கொண்டு வச்சிருக்கிறோம்? எங்கே கொண்டு வச்சிருக்கிறோம்? நம்ம மனசில் வச்சுருக்கிறோம், அல்லது வேற யாருக்கும் தெரிஞ்ச சொல்லி வச்சுருக்கோம், அப்படி வச்சுருக்கிறோமா? இல்லை, நான் சொல்கிறேன், ஒருவேளை உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா அதை இன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு டைரி எடுத்து அல்லது ஒரு பேப்பர் எடுத்து நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்கள் அச்சீவ் பண்ண வேண்டும் என்று நினைக்கிற காரியம் ஒன்று ரெண்டு மூணு சொல்லி போட்டு எழுதி நீங்கள் அனுதினமும் தியானிக்கிற வேத புஸ்தகத்தில் வச்சிருக்கணும். நான் ஒன் ஒன்ஸ் அப் டைம் அது செஞ்சேன். இப்போ கொஞ்ச நாள் செய்கிறதில்லை, ஏன்னா தெரியல, எல்லாம் நிறைஞ்சு போச்சான்னு தெரியல. பட் எனிவே நான் அப்படி செய்கிற பழக்கம் உண்டா இருந்துச்சு. எல்லாம் தேவன் சந்திக்கிற இடம், ஜெபிக்கிற இடம், அல்லது ஒரு டைரி நோட் நம்ம ப்ரேயர் பண்ணுற இடம், நம்முடைய வேதாகமத்தில் நீங்கள் அதை வச்சிருக்கணும். வச்சு வேதத்தை தியானிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது அதை எடுத்து பார்க்கணும். பார்த்து ஆண்டவரிடத்தில் சொல்லணும், கர்த்தாவே நீர் சர்வ வல்லமை உள்ளதான தெய்வம். ஆமென். ஆரோனுடையதான கோலை துளிர்க்க பண்ணின கர்த்தர், நான் ஆசாரிய குடும்பத்தை சேர்ந்தவன், நான் ராஜரிய குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு இந்த கோல் துளிர்க்கணும். ஹல்லேலூயா, ஆமென். அப்படி நம்முடைய பிரச்சனைகளை நாம் தேவ சன்னிதானத்தில் கொண்டு வரணும். அதான் சொல்லணும், இதை மனுஷனிடத்துல நீங்க கொண்டு போனா சரியாகாது. அதுக்கு அர்த்தம் தயவு செய்து உங்க பிரச்சனைகளை என்னிட்ட சொல்லக்கூடாதுல்ல, கண்டிப்பா சொல்லணும். அப்பதான் உங்களுக்காக ஜெபம் பண்ண முடியும். ஓகே. ஆனா அதை எல்லாவற்றுக்கும் மேல தேவ சன்னிதானத்துல கொண்டு வரணும். தேவ சன்னிதானத்துல கொண்டு வரும் பொழுது அங்கதாங்க அவரை சந்திக்கிற இடம். ஹல்லேலூயா. நம்முடைய ஜெப அறை அது எந்த இடமா இருக்கட்டும், அங்க தேவன் சந்திப்பார். ஆமென். பதினோரு கோல் துளிர்க்கல, பதினோரு கோல் துளிர்க்கல, ஆனா ஒரு கோல் துளிர்த்தது. அது எப்படிப்பட்ட எந்த யாருக்கு கோல்? ஆரோனுடைய கோல். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், டைம் இல்லாமல் நான் முடிக்க போகிறேன், நீங்கள் வீட்டில் போய் வாசிக்கணும். எண்ணாகமம் பதினாறு பதினேழு பதினெட்டு, எசேக்கியேல் முப்பத்தி ஏழு நீங்கள் வாசிங்க. இந்த வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்களுடைய பிரச்சனைகளை தேவ சன்னிதானத்தில் கொண்டு வந்தால், தேவ சன்னிதானத்தில் வந்து ஜெபித்தால், மற்றவங்க நம்மளை குறித்து என்ன சொல்றாங்கிறது விஷயமே அல்ல. அவங்க நம்மளை குறித்து என்ன வேணும்னு சொல்லலாம், அது நம்மளை குறித்து அவங்களுக்கு தெரிந்தது. ஆனா அவங்க சொல்ற ஆள் நீங்க. ஹல்லேலூயா. நீங்க யார் என்று சொல்லுகிறது கர்த்தர். அதான் தாவீது சொல்லுகிறார். அதாவது மனுஷன் பார்க்கிற பிரகாரமாக தேவன் பார்க்கிறவர்ல. சாலமோன் சொல்ற, சாமுவேல் சொல்றாரு, அவர் எப்படி பார்க்கிறார்? மனுஷ முகத்தை பார்க்கிறான், அவுட் சைட் அப்பியரன்ஸை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய இருதய இருதயத்தின் குமுறல்கள், இருதயத்தின் வேதனைகள், இருதயத்தின் சஞ்சலம், நம்முடைய பிரச்சனை, நம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் காண்கிற தெய்வம் ஒருவர் உண்டு. அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உன்னை கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். சம்பவித்து என்ன தெரியுமா? அதனுடைய எட்டாவது வசனத்தை ஒன்று வாசிங்க. எட்டாவது வசனம்.
மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆமென்.
அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது.
இப்போ நான் கேட்குறேன், முப்பத்தி ஏழாவது எசேக்கியேல் முப்பத்தி ஏழு. எசேக்கியேலுக்கே தெரியாது இந்த எலும்பு உயிரடையுமா? அவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான் சொல்ல தெரியாது. நம்மளை போல தான். என்ன சொல்ல ஆண்டவரே, இவ்வளவு மலை போல ஒரு பிரச்சனை எங்கிட்டு மாறப்போகுது? ஆண்டவர் சொல்லுகிறார், இதை செயல்படுத்துகிற நீங்கள் அல்ல, நான். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் ஆகும். ஹல்லேலூயா. ஒண்ணு தெரியுமா, ஹியூமன் பீயிங்ஸோட லைஃப், மனுஷனுடைய வாழ்க்கை அது ஒரு மெட்டீரியலிஸ்டிக் அல்ல. நீங்க வெளியில காண்கிற ஒரு மனோபாவம் அல்ல. நம்ம வந்து ஒரு ஸ்பிரிட் பீயிங் பீப்புள், அதாவது நம்ம ஆவிக்குரியவர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம சங்கீதத்தில் பார்த்தோமே, தெய்வம் நம்மளை தேவ தூதரிலும் சற்று சிறியவரை வச்சிருக்கணும். அப்படின்னா very equal to angels. Angels நம்முடைய கண்களில் பார்க்க முடியுமா? But angels are there. அதுபோல நம்முடைய வாழ்க்கை சோல் தேவனோடு இருக்கிறது. வெளியில காண்கிறது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான இந்த சரீரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த காஸ்மோஸில் வாழ்வதற்கு, இந்த கிளைமேட்ல வாழ்வதற்கான பாடி நம்மகிட்ட இருக்குது. பட் நம்ம அதல்ல இந்த ஆளு. நம்ம உள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவோடு கர்த்தருடைய வசனம் வரும் பொழுது, ஆவியான வரும் பொழுது நீங்களும் நானும் இருக்கிறதல்ல. ஆகவே தான் சிம்சோனுக்கு மேலே ஆவியானவர் வந்த பொழுது அவன் என்ன பண்றான் தெரியுமா? பலசாலியாய் மாறினான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு தேவ சன்னிதானத்தில் வருவோம். ஏது காரியமா எல்லாம் உலர்ந்து போனது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இனி யூஸ்லெஸ் நினைக்கிற காரியமா இருக்கலாம். பட் அதெல்லாம் கொண்டு தேவ சன்னிதானத்தில் வைப்போம். எல்லா நாளும் அதை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. அது வேதாகமத்தில் இருக்கட்டும், அது ஜெபிக்கிற இடத்துல இருக்கட்டும், தேவ பிரசன்னத்தில் வரட்டும். தேவ பிரசன்னத்தில் வந்தா நீங்கள் ஆரோனா இருக்கிறதுனால, நீங்கள் ஆரோனிய குடும்பத்தில் பிறந்ததுனால, நீங்கள் ராஜாக்களா இருக்கிறதுனால அந்த கோல் துளிர்க்கதான் செய்யும். ஒண்ணு கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். அன்பான தேவ ஜனமே, விசுவாசி விசுவாசத்தால் ஜீவிப்பான். ஆமென். எழும்பியிருப்போமா? ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் வாய்களை திறந்து ஒரு வார்த்தை.